பின் பஞ்சமி நில மீட்பு முழுமையான கருத்துக்கள் மற்றும் விழிப்புணர்வு தகவல்கள். சிவப்பு வட்டம் பஞ்சமி நிலம் என்பது எளிய விவசாயிகளுக்கும் ஆதிவாசிகளுக்கும் சாதிய ஒழிப்பிற்காக போராடிய சமூகத்திற்கும் ஒதுக்கப்பட்ட அரசு நிலமாகும். பெருக்கல் குறி. ஆனால் இந்த நிலங்கள் பல ஆண்டுகளாக தனியாரிடமே சென்றுவிட்டன. அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் நம்முடைய உரிமையை மீட்டெடுப்பதற்கான வழிமுறைகளை புரிந்து கொள்ள வேண்டும். விசை ஒன்று பஞ்சமி நிலம் வரலாறு மற்றும் நிலைமை. பின் வரலாறு. பின் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றிரண்டு பிரிட்டிஷ் ரூல். பஞ்சமி நிலம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விவசாயம் செய்ய வழங்கப்பட்டது. ஆனால் இரண்டாவது நில உரிமை விற்க முடியாது என்று பிரிட்டிஷ் லா இருந்தது. பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது வரை நில அபகரிப்பு தொடக்கம். செட்டியார், ஜமீன்தார், பெரிய நில உரிமையாளர்கள் பலரும் பஞ்சமி நிலங்களை ஆவண மோசடி மூலம் அபகரிக்கத் தொடங்கினர். பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது கள் நீதிமன்ற போராட்டங்கள். சோமு போன்ற சமூக போராளிகள் நீதிமன்றங்களில் வழக்குகள் தாக்கல் செய்தனர். ஆக்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தமிழ்நாட்டில் பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் இருந்தது. ஆனால் ஒன்பது லட்சம் ஏக்கர் தனியாரிடம் சென்றுவிட்டது. மூன்று லட்சம் ஏக்கர் நிலம் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளது. விசை இரண்டு பஞ்சமி நில உரிமையை மீட்க நாம் என்ன செய்யலாம்? அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் ஆர்டிஐ மூலம் தகவல் பெறுவது எப்படி? தாசீல்தார் ஆஃபீஸ் விஏஓ ஆஃபீஸ் இல் உங்கள் நிலத்தின் இ ரெஜிஸ்டர் சிட்டா அடங்கல் போன்ற ஆவணங்களை கேளுங்கள். ஆர்டிஐ பெட்டிஷன் எழுதி அனுப்பலாம். மாநில அரசு நிலப்பதிவில் உங்கள் நிலம் பஞ்சமி லேண்ட் என இருக்கிறதா என்பதை சரிபார்க்கலாம். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் நிலம் தனியாரிடம்தான் இருக்கிறதா சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் நில அரசியல் துறை தாசீல்தார் கலெக்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். Court case high court writ petition ஆறு மாதங்களில் தீர்வு. விசை மூன்று நில அபகரிப்பு நடந்தால் என்ன செய்யலாம்? பின் நில மோசடி செய்தவர்கள் மீது எந்த சட்ட நடவடிக்கை எடுக்கலாம்? அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் ஆக்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது செக்ஷன் மூன்று ஒன்று எஃப் மற்றும் மூன்று ஒன்று ஜி. பஞ்சமி நிலத்தை தனியார் அபகரிக்க முடியாது. அபகரித்தால் ஐந்து வருடம் முதல் ஆயுள் தண்டனை வரை செய்யலாம். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் Indian Penal Code I P C section நானூற்று இருபது நானூற்று அறுபத்தேழு நானூற்று அறுபத்தெட்டு. ஆவண மோசடி நில அபகரிப்பு போலி ஆவணங்கள் வைத்தல் குற்றம். சிறையில் அடைக்கலாம் கூட்டல் அபராதம் விதிக்கலாம். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் Tamil Nadu Land Reforms Act ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று. நூறு ஏக்கர் மேல் தனியார் வைத்தால் அரசே மீண்டும் மீட்கலாம். விசை நான்கு பஞ்சமி நில மீட்பு மக்கள் போராட்டம் மற்றும் தீர்வு. பின் உதாரணம். சிறிய நீல வைரம் இரண்டாயிரத்து பதினெட்டு திருச்சி மாவட்டத்தில் ஐநூறு ஏக்கர் பஞ்சமி நிலம் மீட்கப்பட்டது. சிறிய நீல வைரம் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு கடலூர் மாவட்டத்தில் இருநூறு ஏக்கர் மீட்கப்பட்டது. சிறிய நீல வைரம் மக்கள் சேர்ந்து பொதுமக்கள் மன்றம் நடத்தினால் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறது.
அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் மக்கள் போராட்டம் மற்றும் சட்ட நடவடிக்கை மூலம் நிலம் மீட்க முடியும். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் நீங்கள் ஊரில் பஞ்சமி நில மீட்பிற்காக லீகல் டீம் அமைக்கலாம். விசை ஐந்து பஞ்சமி நில மீட்பு நம்முடைய கடமை. சரியான குறி நீங்கள் செய்ய வேண்டியவை. அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் உங்கள் கிராமத்தில் பஞ்சமி நிலம் பற்றிய விழிப்புணர்வு கூட்டம் நடத்துங்கள். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் ஆர் டி ஐ மூலம் தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் அரசு அதிகாரிகளிடம் முறையாக மனுக்கள் கொடுத்து நிலத்தை மீட்க நடவடிக்கை எடுங்கள். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் இதை பற்றி பேசுங்கள்.